إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்பிற்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நமது இந்த மார்க்க வகுப்பிலே முதல் பாடமாக அகீதாவுடைய பாடம். அகீதாவுடைய பாடத்தை பொறுத்தவரையில் இதில் நாம் அகீதத்துல் கைரவானி என்ற இந்த நூலை பொறுத்தவரையில் இந்த நூல் அப்துல்லா இப்னு அப்துல் ரஹ்மான் அபு ஜெயிதுல் கைரவானி, அபு முஹம்மது என்ற புனை பெயரை கொண்டு அழைக்கப்படக்கூடியவர். அவரது பெயர் அப்துல்லா, அவரது தந்தையின் பெயர் அப்துல் ரஹ்மான். அபு ஜெயித் என்று அவரது பாட்டனாரோடு நிஸ்பத் செய்யப்பட்டு அழைக்கப்படக்கூடிய இந்த இமாம். இவர் கைரவான் என்பது மொரோக்கோவுடைய முக்கியமான நகரங்களில் ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறது. ஹிஜ்ரி 310 பிறந்த இந்த இமாம் ஹிஜ்ரி 386 மரணிக்கின்றார்கள். 76 வருடங்கள் உயிர் வாழ்ந்தார்கள். இவர்கள் மாலிகு சகீர் என்றும் அழைக்கப்படுகின்ற மாலிக் மத்ஹபுடைய முக்கியமான இமாம்களில் ஒருவராக கருதப்படக்கூடியவர்கள். மாலிக் மத்ஹபுக்கு மிகப்பெரிய ஒரு பணியை ஆற்றியவர்கள். ஆரம்ப காலங்களை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது அந்த ஃபிக்ஹுடைய மத்ஹப் எதுவாக இருந்ததோ அகீதாவும் அதே இமாமுடைய அகீதாவை கொண்டவர்களாகத்தான் இருந்தார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையிலே இவர்களுடைய ஆசிரியர் கேட்கிறார்கள், பிள்ளைகளுக்கு சிறந்த உபதேசங்களை கொண்ட ஒரு நூலை தொகுக்குமாறு, ஃபிக்ஹுடைய நூலை தொகுக்குமாறு கேட்கின்ற போது அவர்கள் தொகுத்த அர் ரிசாலா என்ற நூலின் முன்னுரையாகத்தான் இது இருக்கிறது, முகத்திமத்துர் ரிசாலா. அந்த முன்னுரையில் அவர் அகீதாவுடைய விடயங்களை குறிப்பிடுகின்றார்கள். எனவே இந்த முன்னுரை மிகவும் ஒரு பிரபலமான முன்னுரையாக இருக்கிறது. அந்த அடிப்படையிலே இதற்கு பல அறிஞர்கள் விரிவுரை வழங்கியிருக்கிறார்கள். அவ்வாறு வழங்கிய விரிவுரைகளில் ஷேக் சாலிஹ் அல் ஃபௌசான் ஹஃபிதஹுல்லா அவர்களுடைய அந்த விரிவுரையோடு நாம் இந்த நூலை இன்ஷா அல்லாஹ் படிக்கப் போகின்றோம். இந்த நூலுடைய அந்த முன்னுரை. அன்பிற்குரியவர்களே, இந்த நூலுடைய ஆரம்பம் கால அபு முஹம்மத் அப்துல்லாஹிபுனு அபி ஜெயிதில் கைரவானி ரலியல்லாஹு அன்ஹு அர்வாஹ். இப்போ இந்த நூலுடைய ஆசிரியர் அபு முஹம்மத் அப்துல்லாஹிபுன் அபி ஜெயிதில் கைரவானி அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொள்வானாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அல்லதி இப்தத அல் இன்சான பினிஅமதிஹ், அந்த அல்லாஹ் எத்தகையவன் என்று சொன்னால் அவன்தான் மனிதனை தனது நிஅமத்தை கொண்டு அருளை கொண்டு ஆரம்பித்தான் என்று குறிப்பிடுகின்றார்கள். என் அருமையான சகோதரர்களே, அல்லாஹு தஆலா மனிதனை படைத்தான். அந்த மனிதனுக்கு செய்த அருள்கள் நிஅமத்துகளை பொறுத்தவரையில் எண்ணற்ற நிஅமத்துகளை அருள்களை அவன் மனிதனுக்கு செய்திருக்கிறான். அந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். இதில் ஷேக் சாலிஹ் அல் ஃபௌசான் ஹஃபிஸுல்லாஹ் அவர்கள் இந்த விரிவுரையிலே சரகிலே குறிப்பிடுகின்ற போது, அல்லாஹுடைய படைப்பினங்களில் மகத்தான ஒரு படைப்பாக மனிதன் இருக்கிறான். அந்த ஒரே இறைவனை வணங்குவதற்காக அவன் படைக்கப்பட்டிருக்கிறான். ஏனைய படைப்பினங்கள் உயிரினங்கள் எல்லாவற்றையும் விட அவன் மனிதனை சிறப்பாக்கி இருக்கிறான். மனிதனுக்கு அவன் அனைத்தையும் வசப்படுத்தி கொடுத்திருக்கிறான். மனிதன் படைத்த ரப்பை, தன்னை படைத்த ரப்பை வணங்க வேண்டும் என்பதற்காக என்று அவர்கள் இந்த விரிவுரையை நாம், அதாவது மிக சுருக்கமாக விரிவுரையும் நாம் பார்த்து கொண்டு செல்லலாம். அல்லாஹு தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைத்து அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை எப்படியெல்லாம் கண்ணியப்படுத்தினான், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் எப்படியெல்லாம் கண்ணியப்படுத்தினான், அல்லாஹு தாலா அனைத்தின் பெயர்களையும் அவருக்கு கற்றுக் கொடுத்தான். மலக்குகளை அல்லாஹ் அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சஜிதா செய்யுமாறு பணித்தான். இவைகளெல்லாம் மனிதனுக்கு செய்த நிஅமத்துகளாக அருள்களாக இருந்து கொண்டிருக்கின்றன. அதே போன்று அவர்கள் குறிப்பிடும் போது இந்த விரிவுரையிலே அல்லாஹ் சொல்கிறான், நாம் மனிதனை அழகிய தோற்றத்திலே படைத்தோம். அதே போன்று மனிதனுக்கு அல்லாஹ் அந்த உடல் உறுப்புக்கள் அவைகளை சீராக அமைத்து மனிதனை கண்ணியப்படுத்திய அந்த விடயங்களை எல்லாம் இதிலே குறிப்பிடுகிறார்கள். மனிதன் படைக்கப்பட்ட பிரதான நோக்கம் வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ச இல்லா லியஅபுதூன், நான் ஜின்களை மனிதர்களை என்னை வணங்குவதற்காகவே அன்றி படைக்கவில்லை என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். என் அருமையான சகோதரர்களே, அதே போன்று அந்த மூலத்தில் வசவ்வரஹு ஃபில் அர்ஹாமி பிஹிக்மதிஹி வ அப்ரஸஹு இலா ரிஃப்கிஹி வமா யஸ்ஸரஹு லஹு மிர் ரிஸ்கிஹி வஅல்லமஹு மா லம் யகுன் யஅலம் என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அல்லாஹு தஆலா தனது அந்த ஹிக்மத்தின் மூலம், அவனது ஞானத்தின் மூலம் அவன் என்ன செய்கிறான்? அந்த கருவறையில் மனிதனை அவன் வடிவமைக்கிறான். அதே போன்று என் அருமையான சகோதரர்களே, அவனது அந்த பேரன்பின் மூலம் அவன் அவனை வெளியாக்குகின்றான். அதே போன்று அவனுக்கு அந்த ரிசுக்குடைய வழிகளை அவன் எளிதாக்குகிறான். அவன் அறியாதவற்றையெல்லாம் அவன் மனிதனுக்கு கற்றுக் கொடுத்தான் என்று அல்லாஹ் மனிதனுக்கு செய்த அருள்களை இதிலே அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இதனுடைய விரிவுரையில் நாம் பார்க்கின்ற போது என் அருமையான சகோதரர்களே, ஆல் இம்ரானுடைய 6வது வசனத்தை அஷ்ஷேக் சாலிஹ் அல் ஃபௌசான் ஹஃபிதுல்லாஹ் இதிலே கொண்டு வருகிறார்கள். ஹுவல்லதி யுஸவ்விருக்கும் ஃபில் அர்ஹாமி கைஃப யஷா, அவன்தான் கருவறையில் நாடியவாறு உங்களை வடிவமைக்கின்றான் என்ற அந்த வசனத்தை இங்கு கொண்டு வருகிறார்கள். அதே போன்று சூரத்து ஜுமருடைய 6வது வசனம், யஹ்லுகுக்கும் ஃபீ புத்தூனி உம்மஹாத்திக்கும் ஹல்கம் மின் பஅதி ஹல்க் ஃபீ ظுலுமாத்தின் ஸலாஸ், அவன்தான் உங்களுடைய தாய்மார்களின் அந்த கருவறையில் பல படித்தரங்களுக்காக அவன் உங்களை ஒரு படித்தரத்துக்கு பின் ஒரு படித்தரமாக அவன் உங்களை அமைக்கின்றான் மூன்று இருள்களில் என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். இந்த வசனத்தையும் இங்கு கொண்டு வருகிறார்கள். என் அருமையான சகோதரர்களே, அதே போன்று அல்லாஹு தாலா உடைய அந்த ரஹ்மத், அந்த ரஹ்மத்தின் மூலம் அந்த பிள்ளை கை குழந்தையாக இருக்கின்ற போது பெற்றோர்கள் அன்பு செலுத்துகிறார்கள், அந்த கை குழந்தையை சூழ உள்ளவர்கள் அன்பு செலுத்துகிறார்கள். இவ்வாறு அன்பு செலுத்தப்பட்டு அவன் வளர்க்கப்படுகிறான். இது அல்லாஹுடைய பேர் அருள் நின்றும் உள்ளதாக இருந்து கொண்டிருக்கிறது. எந்த ஒன்றையும் செய்வதற்கு சக்தியற்ற அந்த நிலையில் அவனை சுற்றி உள்ளவர்கள், அவனது பெற்றோர்கள் அவன் மீது அன்பு செலுத்தி அவனை வளர்க்கிறார்கள் என்றால் இது அல்லாஹுடைய ரஹ்மத்தில் நின்றும் உள்ளதாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று அந்த கை குழந்தையாக இருக்கும் போது, தாயுடைய கருவறையில் இருக்கும் போதெல்லாம் எப்படி ரிசுக் அவனுக்கு வழங்கப்படுகிறது என்பதை எண்ணி பார்க்க வேண்டும்.
அதன் பிறகு எவ்வாறு அல்லாஹு தாலா உணவளிக்கிறான், அந்த வழிகளை எளிதாக்குகிறான். அல்லாஹ் குர்ஆனிலே சூரத்து தாரியாத்திலே நான் ஆரம்பத்தில் ஓதி காட்டிய வசனம், அதை தொடர்ந்துள்ள வசனத்திலே குறிப்பிடக்கூடிய செய்தியையும் இங்கு ஷேக் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். மா உரீது மின்ஹும் மிர் ரிஸ்க், அவர்களிடமிருந்து நாம் உணவை எதிர்பார்க்கவில்லை, நாமே அவர்களுக்கு உணவளிக்கின்றோம், நிச்சயமாக அல்லாஹ் உணவளிப்பவனாக இருக்கிறான் என்ற வசனம். அதே போன்று வஅல்லமஹு மாலம் யகுன் யஅலம், அல்லாஹு தாலா சொல்கிறான் அல்லமஹுல் பயான், சூரத்துர் ரஹ்மானுடைய ஆரம்ப வசனங்களை எடுத்து படித்து பார்த்தால் அல்லாஹ் சொல்கிறான், மனிதனுக்கு பேசுவதற்கு அவனை கற்றுக் கொடுத்தான். அல்லமல் இன்சான மாலம் யஅலம், சூரத்துல் அலக்குடைய ஆரம்பத்தை நாம் எடுத்தால் மனிதன் அறியாதவற்றை அவன் மனிதனுக்கு கற்றுக் கொடுத்தான் என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். எனவே நறுமையான சகோதரர்களே, தூதரை பார்த்து அல்லாஹ் சொல்கின்ற போது சூரத்து நிசாவுடைய 113வது வசனம், வஅல்லமக மா லம் தகுன் தஅலம் வகான ஃபத்லுல்லாஹி அலைக அதீமா. அல்லாஹ் தனது தூதரை பார்த்து சொல்கிறான், நீர் அறியாதவற்றை அவன் உமக்கு கற்றுத்தந்தான், அல்லாஹுடைய அந்த ஃபதுல் என்பது உம்மீது அளப்பரியதாக மகத்தானதாக இருந்து கொண்டிருக்கிறது என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். எனவே என் அருமை சகோதரர்களே, மனிதனுக்கு கற்றுக் கொடுத்தவன் அல்லாஹ் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அறியாதவற்றை, மனிதன் அறியாதவற்றை எல்லாம் அவன் கற்றுக் கொடுத்தான். வகான ஃபத்லுல்லாஹி அலைஹி அதீமா, அந்த மூலத்திலே நாம் பார்க்கின்றோம். இதை அவர்கள் கொண்டு வருகிறார்கள். மனிதர்கள் மீது அவன் செய்த அருள் என்பது, அவனது அருள் என்பது அளப்பரியதாக மகத்தானதாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று வனப்பஹு பி ஆசாரி சன்அத்திஹி என்று குறிப்பிடுகின்றார்கள். அதாவது அல்லாஹு தாலா மனிதனுக்கு உணர்த்துகிறான் அந்த மனிதன் எவ்வாறு படைக்கப்பட்டான் என்ற அந்த விடயம். என் அருமையான சகோதரர்களே, நம்மை சுற்றி நாம் பார்க்கின்றோம் அல்லாஹுடைய அந்த ஆயாத்துகளை. அல்லாஹ் அதன் மூலம் எதை உணர்த்துகிறான் என்றால், மனிதன் படைத்த ரப்பை அறிந்து கொள்ள வேண்டும். இங்கு ஷேக் அவர்கள் சாலிஹ் அல் ஃபௌசான் ஹபிதுல்லா குறிப்பிடுகின்ற போது அந்த ஆயாத்துகளை இரண்டாக சொல்கிறார்கள். ஒன்று ஆயாத் கவுனியா என்று நாம் சொல்லலாம், குறிப்பிடுகிறார்கள். ஆயாத் கவுனியா என்று சொன்னால் நம்மை சூழ உள்ள அல்லாஹுடைய இந்த பிரமாண்டமான படைப்புகள், இந்த வானங்கள், பூமி, இந்த இரவு பகல், இவைகளெல்லாம் அல்லாஹுடைய பெரும் அத்தாட்சிகளாக இருக்கின்றன. இந்த அத்தாட்சிகளின் மூலம் நாம் அல்லாஹுவை அறிந்து கொள்கிறோம். அதே போன்று அவனது வசனங்கள், அவனது திருமறை வசனங்கள், இந்த வசனங்களினூடாக அல்லாஹுடைய அத்தாட்சிகளை நாம், அவனது வல்லமைகளை நாம் அறிந்து கொள்கிறோம். எனவே நறுமையான சகோதரர்களே, அப்போ ஒரு அடியான் இவைகள் மூலம் படைத்த ரப்புடைய ஆற்றலை அறிந்து கொள்ள வேண்டும். இதிலே அவர்கள் கொண்டு வருகின்ற போது சூரத்து ஃபுஸ்ஸிலத்துடைய 37வது வசனத்தை கொண்டு வருகிறார்கள். வமின் ஆயாத்திஹில் லைலு வன் நஹாரு வஷ்ஷம்சு வல் கமர். அவனது அத்தாட்சியில் நின்றும் உள்ளதுதான் இரவு பகல், சூரியன் சந்திரன். லா தஸ்ஜுது லிஷம்சி வலா லில் கமர், நீங்கள் சூரியனுக்கோ சந்திரனுக்கோ நீங்கள் சஜிதா செய்யாதீர்கள். வஸ்ஜுது லில்லாஹி அல்லதீன ஹலகஹுன், இவற்றை படைத்த அல்லாஹ்வுக்கே நீங்கள் சஜிதா செய்யுங்கள் என்று அல்லாஹு தஆலா குறிப்பிடுகின்றான். எனவே மனிதன் இவற்றையெல்லாம் படைத்த ரப்பை தான் வணங்க வேண்டும் என்பதன் பால் இதனூடாக அவன் அழைப்பு விடுக்கப்படுகின்றான். அடுத்து சொல்கிறார்கள், வஅஅதர இலைஹி அலா அல்சினத்தில் முர்சலீனல் ஹியரத மின் ஹல்கிஹி. அதாவது அல்லாஹு தஆலா தூதர்களை அனுப்பிய நோக்கம் என்ன? அந்த சிறந்த இறை தூதர்களை, சிறந்த தூதர்கள் ஏன் அனுப்பப்பட்டார்கள் என்று சொன்னால், நாளை மறுமையில் படைத்த ரப்புக்கு எதிராக என்ன செய்ய முடியாது, யாரும் வாதங்களை அங்கு வைக்க முடியாது, யாரும் அங்கு வாதங்களை வைக்க முடியாது. நீங்கள் குறித்துக் கொள்ளுங்கள், சூரத்து நிசாவுடைய 165வது வசனத்தை இங்கு விளக்கத்திலே சொல்கிறார்கள். ருசுல முபஷ்ஷிரீன வ முன்திரீன லிஅல்லா யகூன லின்னாசி அலல்லாஹி ஹுஜ்ஜத்தும் பஅத ருசுல். அதாவது அல்லாஹு தஆலா தூதர்களை நற்செய்தி சொல்பவர்களாக, எச்சரிப்பவர்களாக அவன் மனிதர்களுக்கு அனுப்பினான். எதற்காக? அதாவது நாளை மறுமையிலே அவர்கள் அல்லாஹ்வுக்கு எதிராக சாட்சிகளை அங்கு ஆதாரங்களை வைக்க முடியாது. ஏன்? அல்லாஹ் சொல்லுவான், நான் உங்களிடம் என்ன செய்தேன்? தூதர்களை அனுப்பி இருக்கிறேன், உங்களிடம் நான் தூதர்களை அனுப்பினேன். அப்ப எனவே அனைவரும் அதை ஏற்றுத்தான் ஆக வேண்டும் என்ற அந்த விடயத்தை இந்த வசனம் சொல்கிறது. எனவே இறை தூதர்கள் வந்து என்ன செய்தார்கள்? இந்த ஆதாரங்களை எல்லாம் மக்களுக்கு முன்வைத்தார்கள். எனவே அந்த இறை தூதர்களுக்கு அருளப்பட்ட வேதங்களூடாக இது என்ன செய்யப்பட்டது? இந்த சத்தியம் நமக்கு எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறது. அடுத்து சொல்கிறார்கள், வஹதா மன் வஃபகஹு பிஃபத்லிஹி வ அضல்ல மன் ஹதலஹு பிஅத்லிஹி என்று குறிப்பிடுகிறார்கள். அப்ப எனவே நறுமையான சகோதரர்களே, அல்லாஹு தஆலா அவனது ஃபழ்ல், அவனது கிருபையின் மூலமாக என்ன செய்தான்? அவன் யாருக்கு தௌஃபீக் செய்தானோ அவர்களுக்கு நல்வழி காட்டினான். எனவே இது அல்லாஹ்வுடைய ஃபழ்ல், அவனது அந்த பேர் அருளில் நின்றும் உள்ளதாக இருந்து கொண்டிருக்கிறது. அவன் யாருக்கு தௌஃபீக் செய்தானோ அவர்களுக்கு அவன் என்ன செய்தான்? ஹிதாயத்தை, நேர்வழியை காட்டினான். என் அருமையான சகோதரர்களே, இங்கு சரஹில குறிப்பிடுகின்ற போது அஷ்ஷேக் சாலிஹ் ஃபௌசான் ஹபீதுல்லா அவர்கள் ஹிதாயத்தை இரண்டாக அடையாளப்படுத்துகிறார்கள். அதில் முதலாவதாக ஹிதாயத்து அத்தலாலா வல் இர்ஷாத், என்ற இந்த முதல் வகையை சொல்கிறார்கள். அதாவது ஆதாரங்களின் அடிப்படையில் நேர்வழியை என்ன செய்வது? மக்களுக்கு சொல்லிக் கொடுத்தல், நேர்வழியின் பால் அழைத்தல். இப்ப நபிமார்களுடைய பணி அதுவாகத்தான் இருந்தது. என்ன செய்தார்கள்? ஆதாரங்களின் அடிப்படையில் மக்களை நேரான வழியின் பால் அழைத்தார்கள். எனவே அதற்கு பிறகு அந்த பணி ஒவ்வொரு மோமினின் மீதும் சுமத்தப்பட்ட ஒரு பணியாக இருக்கிறது. எனவே நறுமையான சகோதரர்களே, ஆதாரங்களின் அடிப்படையில் நேர்வழியை மக்களுக்கு சொல்லிக் கொடுத்தல், இது முதல் வகை. சரியா? இரண்டாவது வகை, நேர்வழியுடைய இரண்டாவது வகை என்ன? ஹிதாயத்து தௌஃபீக், அதாவது நேர்வழியை அருள் பாலித்தல். இது அல்லாஹ்வுடைய அதிகாரத்திலே உள்ளது. அல்லாஹ் யாருக்கு விரும்புகிறானோ அவர்களுக்கு என்ன செய்வான்? அந்த ஹிதாயத்தை அல்லாஹ் அருள்வான். எனவே நறுமையான சகோதரர்களே, இங்கு ஆதாரமாக கொண்டு வரப்படுகின்ற குர்ஆன் வசனங்கள் சூரத்துல் கஸஸுடைய 56வது வசனம், இன்னக லா தஹ்தி மன் அஹ்பப் வலாக்கின் அல்லாஹ யஹ்தி மன் யஷா வஹுவ அஅலமு பில் முஹ்ததீன். நபியே, நீங்கள் விரும்பக்கூடியவர்களுக்கு நேர்வழி காட்ட முடியாது, அல்லாஹ் நாடியவர்களுக்குத்தான் நேர்வழி காட்டுவான். நேர்வழியில் பயணிப்பவர்கள் யார் என்பதை, யார் பயணிக்க வேண்டும் என்பதெல்லாம் அவன் மிக அறிந்தவனாக அல்லாஹ் இருக்கிறான் என்று இங்கு அந்த வசனத்தை கொண்டு வருகிறார்கள். அப்ப ஹிதாயத் எத்தனை வகைன்னு பார்க்கிறோம் சொல்லுங்க? ரெண்டு வகை. ஒரு வகை என்ன? முதல் வகை என்னது? ஆதாரங்களை முன்வைத்து மக்களை நேரான வழியின்பால் நாம் என்ன செய்தல்? அழைத்தல். புரியுதா அவங்க சொல்றது? அப்ப இது எல்லோரும் செய்ய வேண்டிய ஒரு பணி, எல்லோரும் செய்ய வேண்டிய ஒரு பணியாக இருக்கிறது. அதே போன்று அடுத்ததாக இரண்டாவது வகை என்ன? அல்லாஹ் நேர்வழியை அருள் பாலித்தல். அல்லாஹ் நாடியவர்களுக்கு என்ன செய்வான்? அந்த ஹிதாயத்தை அருள் பாலிப்பான் என்ற இந்த விடயத்தை இங்கு குறிப்பிடுகிறார்கள். இப்ப நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா, அல்லாஹ் தனது தூதரை பார்த்து மற்றும் ஒரு இடத்திலே சொல்கிறான், சூரத்து ஷூரா 52வது வசனம், வ இன்னக லதஹதி இலா சிராத்தின் முஸ்தகீம் என்று சொல்கிறான். இப்ப நீங்க நேரான அந்த வழியின் பால் வழிகாட்டுகின்றீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப இந்த வசனத்தில் சொல்லப்படுகின்ற அந்த ஹிதாயத் என்பது என்ன? எந்த ஹிதாயத்? இப்ப இன்னக லா தஹதி மன் அஹ்பப்த என்று வசனம் ஓதினோம். நீங்க விரும்பியவர்களுக்கு நேர்வழி காட்ட முடியும். அந்த வசனத்தில் சொல்லப்பட்ட நேர்வழி எது? அப்ப அது ஹிதாயத்து தௌஃபீக் இல்லையா? அல்லாஹ் தான் அதை அருள் பாலிக்க முடியும். இப்ப இந்த வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், சூரத்து ஷூராவுடைய 52வது வசனத்தில், நீங்கள் நேரான வழியின் பால் என்ன செய்யக்கூடியவர்களாக, வழிகாட்டக்கூடியவராக இருக்கிறீர்கள் அப்படி என்று சொல்லி சொன்னால், இது எந்த ஹிதாயத்தை குறிக்கும்?
சொல்லுங்க, அவசரமா சொல்லுங்க. ஹிதாயத் அத்தலாலத்து வல் இர்ஷாத், ஆதாரங்களை அடிப்படையாக வைத்து ஆதாரங்களை சொல்லி மக்களை நேரான வழியின்பால் அழைத்தல். எனவே நறுமையான சகோதரர்களே, அதே போன்று இதுல நீங்க புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், அல்லாஹுடைய ஃபதுல், அவனது கிருபையில் நின்றும் உள்ளதுதான் அவன் என்ன செய்வது, அவனது தௌஃபீக்கின் மூலம் நல்வழியை காட்டுதல். அடுத்து என்ன அதிலே சொல்கிறார்கள் என்று பார்த்தீங்கன்னு சொன்னா, அவனது நீதியில் நின்றும் அதிலில் நின்றும் உள்ளதுதான், அதிலில் நின்றும் உள்ளதுதான் என்ன, அவன் யாரை இழிவாக்க விரும்புகிறானோ கேவலப்படுத்த விரும்புகிறானோ அவர்களுக்கு அவன் என்ன செய்வது, அவர்களை வழிகேட்டிலே விடுவது. என் அருமையான சகோதரர்களே, இந்த இடத்தில் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய மற்றொரு விஷயம், ஷேக் அவர்கள் இங்கு எந்த குர்ஆனுடைய வசனத்தை இங்கு கொண்டு வருகிறார்கள் என்று சொன்னால், அதாவது ஃபலம்மா ஸாகு அஸாகல்லாஹு குலூபஹும் என்ற வசனம், சூரத்து ஸஃப்புடைய 5வது வசனம். இப்ப இதுல அவங்க சொல்லும் போது சொல்றாங்க, உண்மையில் யார் சத்தியத்தை விரும்புவாரோ, சத்தியத்தை தேடி செல்கிறாரோ, நிச்சயமாக அல்லாஹ் அவர்களுக்கு என்ன செய்கிறான், அதற்கு அருள் பாலிக்கிறான். சத்தியத்துக்கு அல்லாஹ் என்ன செய்கிறான், அருள் பாலிக்கிறான். அதே நேரத்தில் எவர்கள் இந்த சத்தியத்தை வெறுக்கின்றார்களோ, சத்தியத்தை ஏற்றுக்கொள்ள மறுக்கின்றார்களோ, அவர்களுக்குத்தான் என்ன செய்து இந்த வழிகேடு என்பது. ஃபலம்மா ஸாகு, அவர்கள் என்ன செய்து வழி தவறிய போது அஸாகல்லாஹு குலூபஹும், அல்லாஹ் அந்த உள்ளங்களை வழி தவறச் செய்து விட்டான். அப்ப எங்க ஆரம்பத்தில் எங்க இருந்து ஸ்டார்ட் ஆகுது? அவர்கள் என்ன செய்கிறார்கள், அவர்கள் வழிகேட்டிலே செல்கிறார்கள். வழிதவறி செல்லும் போது அல்லாஹ் அந்த உள்ளங்களை என்ன செய்கிறான், வழிதவரச் செய்கிறான். இப்ப சொல்றான் அல்லாஹ் குர்ஆன்ல மற்றும் ஒரு இடத்துல, ஃபீ குலூபிஹிம் மரத் ஃபஸாதஹுமுல்லாஹு மரதா. அந்த உள்ளங்கள் என்ன இருக்குது, நோய் இருக்குது. அல்லாஹ் அந்த நோய் என்ன செய்தான், இன்னும் அதிகப்படுத்தி விட்டான் என்ற வசனத்தை நீங்க எடுத்து பார்க்கலாம். இப்படி நிறைய வசனங்களை நாம் என்ன செய்ய முடியும், குர்ஆனில் பார்க்க முடியும். எனவே நறுமையான சகோதரர்களே, அடுத்ததாக இதிலே மூல நூலாசிரியர் சொல்கிறார்கள், வயஸ்ஸரல் முஃமினீன லில் யுஸ்ரா வஷரஹ சுதூரஹும் லிஸ்ஸிக்ரா. அதாவது மூமின்களுக்கு அல்லாஹு தஆலா எளிதாக்கினான், அவர்களுடைய உள்ளங்களை திக்ருக்காக, குர்ஆனுக்காக, இந்த மார்க்கத்துக்காக அல்லாஹ் என்ன செய்தான், விரிவாக்கினான் என்று குறிப்பிடுகிறார்கள். இந்த இடத்துல என் அருமையான சகோதரர்களே, சரகுல நாங்க விரிவுரையில பார்க்கின்ற போது என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், அல்லாஹு தஆலா சொல்கிறான், வனு யஸ்ஸிருக லில் யுஸ்ரா, இல்லையா? இந்த வனு யஸ்ஸிருக லில் யுஸ்ரா என்பதை நீங்க எடுத்தீங்கன்னா அதுக்கு முன்னால என்னெல்லாம் சொல்லப்படுது, அதுக்கு முன்னால சொல்லப்படுகின்ற விடயங்கள் என்ன சொல்லுங்க? ஃபஅம்மாமன் அஅதா வத்தகா வஸத்தக பில் ஹுஸ்னா ஃபஸனுயஸ்ஸிருஹு லில் யுஸ்ரா. எனவே அவர்களுக்கு அவர்களது அந்த வழி, அந்த காரியம் அவர்களுக்கு எளிதாக்கப்படுவது என்பது என் அருமை சகோதரர்களே எப்படி நிகழுகிறது என்று பாருங்க. அடியானுடைய இந்த செயல்கள், அவன் என்ன செய்கிறான், அவன் வழங்குகிறான், கொடுக்கின்றான்.
அல்லாஹ் எதையெல்லாம் அவனுக்கு கொடுத்தானோ அவற்றிலிருந்து அவன் என்ன செய்கிறான்? வழங்கக்கூடியவனாக இருக்கிறான். இது வெறும் பொருளாதாரம் மாத்திரம் அல்ல, அவன் தனது நேரத்திலிருந்து கொடுக்கிறான், உழைப்பிலிருந்து கொடுக்கிறான், தனது சிந்தனையிலிருந்து கொடுக்கின்றான், தனது அறிவிலிருந்து கொடுக்கின்றான். இதெல்லாம் என்ன செய்யறான்? அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்காக, தீனுக்காக அவன் கொடுக்கின்றான். அதே போன்று வத்தகா, வத்தகான்னு என்ன அர்த்தம் சொல்லுங்க? அல்லாஹ்வை பயந்து அஞ்சி அவன் என்ன செய்கிறான்? வாழுகிறான். அதே போன்று வசத்தக பில் ஹுஸ்னா, என்னென்ன நலவுகள் உண்மைப்படுத்தப்பட வேண்டுமோ அவைகளை எல்லாம் அவன் உண்மைப்படுத்துகிறான். இப்படி உண்மைப்படுத்துகின்ற போது அல்லாஹு தாலா அவனது காரியங்களை என்ன செய்கிறான்? எளிதாக்குகிறான். எனவே அவன் தனது காரியங்களை எளிதாக்கிக் கொள்வதற்கு அவன் செய்ய வேண்டிய விடயங்கள் என்ன? இந்த வசனம் சொல்லக்கூடிய மூன்று விடயங்கள் என்ன சொல்லுங்க பாபம்? என்னென்ன விடயம் சொல்லப்படுது? அல்லாஹ் வழங்கியவற்றிலிருந்து வழங்குதல், கொடுத்தல். இரண்டாவது என்ன சொல்லுங்க? தக்வா, இரையச்சம். என்ன? இரையச்சம், பயபக்தி. அதே போன்று மூன்றாவது என்னென்ன நல்ல விஷயங்கள் உண்மைப்படுத்தப்பட வேண்டும் அவற்றையெல்லாம் உண்மைப்படுத்தக்கூடியவனாக இருக்கிறான். இதுக்கு நேர்மாற்றமானது அடுத்த வசனத்தில் வருது. ஓதி காட்டுங்க பாப்போம், என்ன வசனம் வருது? அம்மாமம் பகில வஸ்தக்னா வகல்லப பில் ஹுஸ்னா ஃபஸனுயஸ்ஸிருஹு லில் உஸ்ரா. பாருங்க, இதுக்கு நேர்மாற்றமா செயல்படுறான், கொடுக்காம கஞ்சத்தனம் செய்கிறான், தடுத்துக் கொள்கிறான். தன்னை தேவையற்ற படைத்த ரப்பிலிருந்து தன்னை தேவையற்றவனாக அவன் காணுகிறான். நல்ல விஷயங்கள் எவைகளை உண்மைப்படுத்த வேண்டுமோ அவைகளை எல்லாம் பொய்ப்படுத்தி கொண்டிருக்கிறான் என்றால் இவனது காரியம் என்ன செய்யப்படும்? இங்கு சிரமமாக இருக்கக்கூடிய விஷயம் எளிதாக்கப்படும். சிரமம் நரகத்துக்குரிய வழி அவனுக்கு என்ன செய்யப்படும்? எளிதாக்கப்படுகின்ற ஒரு மோசமான நிலை உருவாகும். எனவே நறுமையான சகோதரர்களே, அந்த அடிப்படையில அதாவது இன்று நாம் இந்த வகுப்பில் அவர் அந்த முன்னுரையில சொல்லக்கூடிய சில விடயங்களை மாத்திரம்தான் நாம் அறிந்து கொண்டோம். எனவே அந்த அடிப்படையில இன்றைய இந்த முன்னுரையிலே நாம் பார்த்த இந்த விடயங்கள், இந்த முன்னுரையிலே நாம் பார்த்த இந்த விடயங்கள், அதுல நீங்க எந்த விடயத்தை குறித்து கொண்டீங்க, எந்த விடயம் உங்களோட ஞாபகத்தில் இருக்குதுன்றதை மட்டும் சொல்லுங்க பாப்போம். ஏதாவது இன்றைய இந்த பாடத்துல இந்த விடயத்தை நான் எடுத்துக்கொண்டேன், இந்த விடயத்தை நான் குறித்து கொண்டேன், ஏதாவது ஒரு விஷயம் சொல்லுங்க பாப்போம், அதோட நாங்க முடித்துக் கொள்ளலாம். அதாவது இன்றைக்கு நாங்க படிச்ச பாடத்துல இவர் எப்படி ஆரம்பிச்சாரு? எப்படி ஆரம்பித்தார்? அல்ஹம்துலில்லாஹி அல்லதி இப்தத அல் இன்சான பினிஅமதிஹி, அப்படிதான் ஆரம்பிக்கிறார். அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அந்த அல்லாஹ் அவன் யார், அவன் எப்படிப்பட்டவன் என்றால் மனிதனுக்கு செய்த நிஅமத்துகள், அருள்கள், மனிதனுக்கு அவன் செய்த நிஅமத்துகள், அருள்கள், அதற்காக அல்லாஹுவை என்ன செய்வது? புகழ்வது.
அப்படித்தான் ஆரம்பிக்கிறார். சுபஹானல்லாஹ். எனவே ஒரு மூமின் படைத்த ரப்புல் ஆலமீன் தனக்கு செய்த நிஅமத்துகளை, அருள்களை எண்ணி பார்க்க வேண்டும். அந்த நிஅமத்துகளை, எவ்வளவு நிஅமத்துகள் நமக்கு செய்யப்பட்டிருக்கின்றன என்ற விடயத்தை இங்கு அவர்கள் என்ன செய்கிறார்கள், இதிலே குறிப்பிடுவதை நாம் பார்க்கின்றோம். எனவே நறுமையான சகோதரர்களே, அதே போன்று இன்னும் பல விடயங்கள் நாங்க இதுல உங்களுக்கு நினைவுபடுத்தினோம். இன்ஷா அல்லாஹ் இந்த தொடர் அடுத்த வகுப்பில் இதனுடைய ஏனைய பகுதி அவ்வாறே தொடருவோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இன்ஷா அல்லாஹ் சொல்லப்பட்ட செய்திகள்ல குறிப்புகள் எடுத்துக்கோங்க. அதே போன்று சொல்லப்பட்ட விஷயங்களை மீட்டிக் கொள்ளுங்கள் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.